அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையும் ஆகிய ஏக இறைவனின் திருநாமத்தை கொண்டு உலகில் உள்ள காலமெல்லாம் எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நேரத்திலும் அல்லாவின் ஆணைப்படியும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையை பின்பற்றக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்ற துவாவோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இந்த மாதமான ரபியுல் அவ்வல் மாதத்தில் பேசுவது மூலமாகவும் கேட்பது மூலமாகவும் இந்த அருமையான நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கும் நடத்துவதற்கு காரணமாக அமைந்த நல்ல நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் என்னுடைய துவாவையும் சலாத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மெல்லாம் இலவசம் அப்படின்னு சொன்னோன்னா பரவசம் ஆயிடுறோம், கரெக்டு தானே? இலவசம் அப்படின்னோடனே எல்லாருமே பரவசம் ஆயிடுறோம். அதுல ஒரு சின்ன சில விஷயங்களை சொல்லி நான் கருத்துக்கு வரேன். ஒரு ஷாப்பிங் போறோம் அப்படின்னா நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்றோம். ரெண்டாயிரத்துக்கு வாங்கினா ஐநூறு ரூபாய் இலவசம் அப்படின்னு சொல்றாங்க, ஐநூறு ரூபாய் பொருள் இலவசம்னு சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன பண்றோம், பர்ச்சேஸ் பண்ணிட்டு மறந்துட்டு வந்துடுறோம். ஆனாலும் நேரம் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, ஆட்டோ சார்ஜ் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலவசமான பொருளை வாங்குறதுக்காக போறோம். இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பையன் கடையில ஜாமான் வாங்குறதுக்காக போறான். அப்ப வாங்கும்போது எவ்வளவு அந்த அந்த பொருள்னு கேட்கறான், பத்து ரூபான்னு சொல்றாங்க. அப்ப அவங்க அப்பா சொன்னது ஞாபகம் வருது, நீ கொடுத்த விலைக்கு எதுவுமே வாங்கக்கூடாது, கம்மி பண்ணி வேற பேசி தான் வாங்கணும்னு சொன்னது ஞாபகம் வருது. அப்ப என்ன பண்றான், எட்டு ரூபாய்க்கு கொடுங்களேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்குவேன் அப்படின்னு அந்த கடைக்காரர் சொல்றாரு. அப்படியா, அப்படின்னா ரெண்டு ரெண்டு பொருளா கொடுங்களேன்னு சொல்றாரு. உடனே அந்த கடைக்காரர் இன்னும் கோவமா என்ன சொல்றாரு, ஏன் இலவசமா எடுத்துட்டு போயேன் அப்படின்னு சொல்றாரு. பரவாயில்ல, அப்ப பத்து பொருளா கொடுங்கன்னு சொல்றாங்க. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது, இப்போ ஒருத்தர் வந்து நடந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. அவரோட செருப்பை பட்டு துணியால தொடச்சிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்து ஒருத்தர் கேட்கிறாரு, என்ன பட்டு துணியில போய் செருப்பை தொடச்சிட்டு இருக்கான் அப்படின்னு. அவன் சரியான முட்டாள் போல இருக்கு அப்படின்னு. முட்டாள் இல்ல, அந்த செருப்புன்றது அவன் வாங்கினது, பட்டு துணின்றது அவனுக்கு இலவசமா கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த ஒரு விஷயம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, விஷத்தை கொடுத்தா கூட இன்னொரு நாள் என்னைக்காவது உதவுமே அப்படின்னு சொல்லி வாங்கி விற்கிற காலத்துல நம்ம வந்து இருக்கோம். நம்ம இலவசம் இலவசம்னு சொல்லி எவ்வளவு பரவசம் ஆகுமோ, இன்னைக்கு நம்ம வந்து இஸ்லாமியர்களா இருக்கோம் அப்படின்னா இந்த இஸ்லாம் நமக்கு இலவசமா கிடைச்சிச்சா அப்படின்னு எண்ணி பார்க்கக்கூடியவங்களா இருக்கும். எவ்வளவு பெரியோட எவ்வளவு பேரோட தியாகங்கள் இருக்கு, எவ்வளவு பேரோட வாழ்க்கைகள் வாழ்க்கையோட இருக்கு, எவ்வளவு துன்பங்கள் எல்லாத்தையும் இழந்துதான் நமக்கு இந்த இஸ்லாம் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத நம்ம எவ்வளவு பேர் சிந்திச்சு பார்க்கிறோம் அப்படின்றது கேள்விக்குறியாதான் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் சோதனையா தான் இருந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூமியில பிறக்கும் போதே தந்தை இழந்தாங்க, கொஞ்ச நாள்ல தாய் இழந்தாங்க, பாட்டனார் பொறுப்புல இருந்து பாட்டனாரும் அப்துல் முத்தலிப்பும் பாதியில இறந்துட்டாங்க. அது அப்புறம் அவரோட தந்தை சகோதரர் அபுதாலிப் அபுதாலிப் கூட இருந்தாங்க. அவங்களும் சிறிது நாள்ல மரணம் அடைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு நல்ல ஒரு மனைவி கிடைச்சாங்க. அவங்களும் சில காலத்துக்கு அப்புறமா பல சோதனைகளுக்கு நடுவுல அவங்களும் அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அது மட்டுமா, அவங்களோட குழந்தைகள், ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு சொல்லிட்டு எல்லா குழந்தை பிறக்கும் போது பாத்திமா ரலியை தவிர மற்ற எல்லா குழந்தையுமே இறந்துட்டாங்க. எவ்வளவு பெரிய சோதனை, எவ்வளவு பெரிய சோதனைக்கும் நடுவுல அவங்க தன்னோட வாழ்க்கையை வந்து நம்ம இறுதி உம்மத்தாகிய நமக்காக வாழ்ந்திருக்காங்க அப்படின்றத நம்ம கொஞ்சம் கொஞ்சமாவது எண்ணக்கூடியவர்களா இந்த இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே சோதனை, அவங்களோட சொந்த வாழ்க்கையிலையும் சரி சமுதாய வாழ்க்கையிலும் சரி சோதனையான காலகட்டத்துலதான் அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சாப்பிட்றது எப்படி, தூங்குறது எப்படி, நடக்கிறது எப்படி, தூ எல்லா விஷயமுமே எப்படி வாழ்க்கை வாழணும், எப்படி வந்து வாழ்க்கையை அமைச்சுக்கணும், எப்படி பெற்றோர்களோட உறவுகளை பேணி காட்டணும், எப்படி உறவுகளோட இருக்கணும், அன்றாட வீட்டாரோட எப்படி இருக்கணும், ஒரு ஒரு விஷயமுமே நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு வரலாறு நிகழ்ச்சி இன்னைக்கு பதிவு செய்யலான்னு இருக்கேன், ஞாபகப்படுத்தலான் இருக்கேன். ஆஹ் சஹாபாக்கள்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சஹாபாக்கு அங்க இருந்து வராங்க. வந்துட்டு, யா ரசூலுல்லாஹ், நான் ஒரே ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லி கொடுங்க, அந்த விஷயத்து மூலியமா நான் வாழ்க்கையை அதை அதை பின்பற்றிட்டு அந்த விஷயத்து மூலியமா நான் சொர்க்கம் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பண்ணும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ அல்லாஹ்வை வணங்கணும், இணை வைக்க கூடாது, தொழுகையை நிலைநாட்டணும், அது மட்டும் இல்லாம உன்னால ஜக்காத்து எலிஜிபிளா இருந்தா ஜக்காத்து கொடுக்கணும், அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உறவை பேணி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ உணவை உறவை பேணி பார்க்க பாதுகாக்கிறது அப்படின்றது இஸ்லாத்துல நமக்கு கடமையாக்கப்பட்ட ஒரு விஷயம். உறவு அப்படின்னு சொல்லும் போது மூணு விதமா அந்த உறவை சொல்லலாம். ரத்த பந்த உறவுன்னு சொல்லலாம், திருமணமானவர்கள மூலியமா வர உறவுன்னு சொல்லலாம், அடுத்தது ஈமானிய உறவுன்னு சொல்லலாம். ரத்த பந்த உறவு அப்படின்றது அல்லாட்ட நம்ம கேட்கவே இல்லை. இது என் அப்பா, இது என் அம்மா, இது என் சித்தப்பா, இது மாமா, இது இது எதுவுமே நம்ம டிசைட் பண்ணி வந்தது கிடையாது. இது எல்லாமே அல்லாவால கொடுக்கப்பட்டது. அதை முறிச்சு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா இஸ்லாத்தை நம்ம எந்த அளவுக்கு பின்பற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு சிந்திக்கக்கூடியவர்களா இன்னைக்கு இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு ஆஹ் நல்ல நம்ம உறவுகளை கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம், உறவை முறிக்காம வாழ்ந்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொர்க்கவாசின்ற அந்தஸ்து கிடைக்கும். ரெண்டாவது விஷயம், அல்லாஹ்வோட நம்மளுடைய உறவு பாராட்டப்படுகிறதுன்னு சொல்றாங்க. அல்லாஹ் வந்து கிட்டத்தட்ட அறிஞர்கள் இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க, எட்டு லட்சம் வஸ்துக்களுக்கு மேல படைப்புகளுக்கு மேல அல்லாஹ் வந்து படைச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல ஒரு படைப்பு உற உறவு அப்படின்ற படைப்பு. அந்த உறவு வந்து அல்லாஹ்வை பார்த்துட்டு அல்லாஹ்ட்ட கேட்டுச்சான், என்னை வந்து உதாசீனப்படுத்த என்னை வந்து உதாசீனப்படுத்திடக்கூடாது, துன்பம் படுத்தக்கூடாது, என்னை பாதுகாத்துறியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு உறவு வந்து அல்லாட்ட கேட்டுச்சான். அதுக்கு அல்லாஹ் பதில் சொல்றானா, உன்னை நேசிக்கிறவங்களை நானும் நேசிக்கிறேன், உன்னை துண்டிக்கிறவர்களை நானும் துண்டிக்கிறேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ். அது எவ்வளவு பெரிய வார்த்தை. அப்ப இன்னைக்கு நம்ம உறவுகளோட சேர்ந்து அல்லாஹ் கொடுத்த அந்த மிகப்பெரிய பொக்கிஷமான அந்த உறவுகளோட சேர்ந்து மன்னி பல மன்னிப்புகளை வந்து ஆஹ், அவமானங்களை தாங்கிக்கிட்டு நம்ம உறவா இருக்கிறோமா அப்படின்ட்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம சிந்திக்கக்கூடியவர்களா இருக்கணும். இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல இந்த நேரத்துல நம்மளை எப்படி எல்லாம் ஒன்று சேர்த்து ச- ஆஹ் நம்ம ந- தீனை பத்தியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தியும் அல்லாஹ் சொன்ன விஷயங்களை பத்தியும் ஞாபகப்படுத்துறதுக்கு இந்த ஒரு கூட்டத்தை நமக்கு அமைச்சிருக்கானோ, அதே போல மறுமையில ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்துல நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணுன்ற துவாவோடு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.